ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So Pandian Stores season 1 வந்து முடிய போகுது, சீசன் 2 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ எஸ், இன்னைக்கு வந்து அஃபிஷியலாக சேனல்ஸ்லேருந்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டோரி வந்து என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சீசன் 1 விட சீசன் 2 வந்து ஃபுல் ரெஃப்ரெஷிங் ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு அப்பா அண்ட் அவங்களுடைய சன்ஸை வச்சுன ஸ்டோரி தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி வந்துட்டு எம்மகன் மூவி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மூவியை பேஸ் பண்ண ஒரு சீரியல் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் எம்மகன் மூவி பேஸ்ல ஒரு சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் Season 2. ஸோ சீசன் 2ல சீசன் 1ல இருந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் சார் இருக்காரு. ஸோ அதை தவிர வேற யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. பட் எதுக்கும் ஒன் செகண்ட் நம்ம வெயிட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு அப்டேட் ஷேர் பண்றேன். ஸோ சாருக்கு வந்து பேரா வந்துட்டு நிரோஷா மேம் அவங்க தான் பண்றாங்க. ஸோ கேஸ்டிங் நேம்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். பட் ஒரு பேர் மட்டும் சேம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ என்ன அப்படின்னா கதிர் நேமு. ஸோ அங்கே வந்து மூணு பசங்க இருக்காங்க இல்லையா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விஜய் கதிர் தான் வந்து மூத்த பையன் அப்படின்ற மாதிரி வந்து அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ப்ரோமோலையுமே அப்படி தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ செகண்ட் சன்னா வந்துட்டு நம்மளுடைய பிரசாந்த் கேரக்டர் பண்ணியிருக்காரு இல்லையா, ஸோ அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ தேர்டா வந்துட்டு ஆகாஷ் பிரேம்குமார். ஸோ இவர் தான் வந்து தேர்ட் சன்னா பண்றாரு. ஸோ அந்த தேர்ட் சன்னுடைய நேம் தான் வந்து கதிர். ஸோ இவர் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. பட் இதெல்லாம் not sure. ஆனால் அவருடைய நேம் மட்டும் கதிர் அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஹீரோயின் யார் பண்றாங்க? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்கக்கூடிய கேள்வி. எல்லாருமே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ஹீரோயினா யார் பண்றாங்க அப்படின்னா நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வந்து யாருமே இங்க வந்து ஹீரோயினா இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஹீரோயினா அப்போ யார் தான்ப்பா பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக க்ளூ மட்டும் கொடுக்குறேன், யாருன்னு சொல்லி நாளைக்கு வந்து சொல்றேன், சரிங்களா? ஸோ க்ளூ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நேம் வந்து ஒரு பாப்புலர் ஆக்டருடைய ஒய்ஃபோடைய நேம், ஓகேவா? ஸோ அந்த ஒரு நேம் தான் இவங்க. ஸோ இவங்க வந்து விஜய் டிவிக்கு பரிச்சயமானவங்கன்னு தான் நான் சொல்வேன். ஸோ யாருன்னு சொல்லி தொடர்ந்து கீப் ஆன் கெஸிங். ஸோ அதே போல Pavithra Janani இந்த சீரியல் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ Pavithra Janani இந்த சீரியல் இல்லை அப்படிங்கிறது இப்போதைக்கு எனக்கு கிடைச்சிருக்க அப்டேட். ஸோ ஹீரோயினா வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாப்புலர் ஹீரோவுடைய ஒய்ஃபுடைய நேம். ஸோ அவங்க தான் வந்து ஹீரோயினா பண்றாங்க. ஸோ ரொம்பவே எதிர்பார்ப்புக்கு இடையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் Season 2 உடைய ப்ரோமோ வந்து ஏர் ஆயிருக்கு. ஸோ ஸ்டோரி வந்து புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, ஏன்னா பாரதி கண்ணம்மா சீசன் 2 மாதிரி ஏதாவது சொதப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பா வந்து சேனல்ஸ்ல இருந்து அனலைஸ் பண்ணியிருப்பாங்க, BK2 வந்து ஏன் வந்து ட்ராப் ஆச்சு, எனக்கு எந்த ஒரு இந்த காரணம்லாம் டவுன்ஃபால்க்கு ரீசன் சொல்லி நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அவங்க வந்து ரெக்டிஃபை பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்புவோம். ஸோ சேம் ஸ்டோரியா இருந்தாலும் எப்படி சொல்றது, அந்த வீடு இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்சது. அந்த வீடு, அந்த கடை, அந்த நேமு, ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிச்ச close to our heart. So அதெல்லாம் வந்து திருப்பி கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியலுமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு தான் நானுமே சொல்வேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை சரவண விக்ரம் வந்து வெளியே இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சீசன்ல அவர் இருந்திருப்பாரு. ஸோ அவர் வந்து பிக் பாஸ்ல போனதால ஸோ அவர் மட்டும் கொஞ்சம் மிஸ்ஸிங்க. ஸோ உங்க யாருக்கெல்லாம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் Season 2 உடைய ப்ரோமோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லுங்க. அந்த நேம் என்ன அப்படிங்கறத கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? நாளைக்கு காலையில உங்களுக்கு ஷார்ப்பா ஒரு 8 o'clockல நான் அப்டேட் கொடுத்துறேன், சரிங்களா? ஸோ thanks for வாட்சிங் அண்ட் பை.